பட்டிமன்ற கடைசி அப்படிங்கிற அணியில மூன்று பேரும் பேசி முடிச்சு பெண்களை அணியில கடைசியாக பேச வர்றதுனால ஒரு செய்தி கொடுத்து சொல்லி ஆக வேண்டும் என்றால் ரொம்ப சொன்னார் உணர்றது எல்லாம் நாட்டுக்கே ஜனாதிபதி மிகப்பெரிய ஒரு சலீஃபா அவங்க பேரை கேட்டாலே நடு நடுவோம் தொட்டில் படுத்துக் கொண்டிருக்கிற குழந்தை கூட விளக்கிக் கொள்ளும் அடம் பிடிக்கிற குழந்தைக்கு உமர் என்று சொன்னாலும் வழிக்கு வந்துரும்மா அப்படிப்பட்ட உமர் விஷயம் சொன்னாங்கல்லவா அதுல ஒரு செய்தி இருக்கு சுவாரஸ்யமான இன்னொரு செய்தி ஒரு வீட்டில் பஞ்சாயத்து நடக்குது எப்ப பார்த்தாலும் மனைவி திட்டிக்கிட்டே கிடக்குறாங்க

வந்தவர் பஞ்சாயத்து நீதிக்காரு என்ன என் மனைவி எப்ப பார்த்தாலும் இருக்குது நீங்க ஒரு முடிவு கொண்டு வாங்க நீதி கொடுங்க அப்ப சொல்ல மனித அந்த நபருக்கு காத்திருந்த செய்தி என்ன தெரியுமா உமர் ரூதியா வாங்குற திட்ட விட நாம வாங்குற திட்டு பரவாயில்ல பெருமை எல்லாம் போயிட்டு கதவை தட்டிட்டா இல்லை உமர் ரூதிய கதவை துறக்கிறாங்க திறந்த இவருதான் தட்டாரு தட்டவர் போயிட்டே இருக்கிறாரு இவாங்க சொல்லி கூட்டம் உமர் ரதி அல்லா நீங்க தான் கதவு தட்டீங்க ஆமா எதுக்கு தட்டீங்க இல்ல நான் ஒரு நீதி கேட்டு வந்தேன் எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது இங்க நடக்கிற சண்டையை பார்த்து எங்க வீட்டு சண்டையும் பரவாயில்ல நான் போயிட்டு இருக்கிறேன் அப்படியே சொல்லி போன வரலாறு பார்க்கலாம் இதெல்லாம் நடந்த நிகழ்ச்சி அப்ப உமர் ரதி அல்லா சொன்னாங்க அந்த நேரத்தை அந்த மனித நீதி கேட்டு வந்த மனிதர் சொன்னாங்க மக்காவில் நாங்கள் வாடுகிற காலம் வரைக்கும் மக்காவில நாங்கள் இருக்கிற காலமும் மனைவியை நாங்கள் அடங்கிட்டு இருக்கோம் மனைவியை நல்ல திட்டம் மனைவிகளை சம மாதிரியா கடுமையாக நடந்தோம் ஆனா எப்போ மக்காவை விட்டு மதீராவுக்கு நாங்க வந்தோமோ அன்சாரிகள் வாழுகிற குடும்பத்தை பார்த்தோம் அன்சாரிகள் குடும்பம் எப்படி இருக்கு தெரியுமா அவ்வளவு பிரியமா ஆண்கள் கை அங்க வந்தது இல்லை பெண்கள் கை அங்க வாங்குச்சு அப்ப என்ன அனுப்பம் உணர்ந்தீர்ல பேசுவதற்கு உரிமை கொடுத்து அப்ப அவங்க பேசுற பேச்ச நாம கேட்கணும் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் எந்த நிலைக்கு நான் வந்துட்டேன் நீ உன் மனை வீட்டு உன் வீட்டுல வாங்கின திட்ட வச்சு சொல்லாத நான் ஒன்ன விட கடுமையாக ஆனா இப்ப நான் மாறிட்டேன் இப்போ என் மனைவிக்கு பேசுவார்கள் நான் அமைதியா அப்போ நாட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் தேசத்துக்கே கலீபாவது ஆட்சியாளரா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வந்தா அவர்களுக்கு நிம்மதியை பார்த்து விடலாம் என்கிற அணியில் விவாதத்தை முடித்து வைத்திருக்கிறார் இப்பொழுது இவர்கள் விடுக்கிற விழிப்பு எப்படி தெரியல பெண்களே என்கிற அணியில் முகமது யாசர் விவாதத்தை முடித்து வைக்க வருகிறார்கள்